மழையா பெய்யும், பனியா கொட்டும், வெயிலா அடிக்கும்.
அந்த சேனலும் போட்டுருவோம்.
நமக்கு அப்படி இல்லை, எல்லாம் கலந்துருக்கிற ஒரு நிலப்பரப்பு, எல்லா வளமும் இருக்கு.
அந்த சேனலும் போட்டுருவோம்.
கடல் வளம், மலை வளம், எல்லா வளங்களும் இருக்கு, நில வளம் எல்லாம் இருக்கு.
என்ன சொல்ல
ஆனா இதுல இதுல உழைக்கிறதுக்கு ஆற்றல் உள்ள இளைஞர்கள் தானே இல்லை. அதை நோக்கி நகரவே இல்லையே. அடிப்படை தேவை உணவு, அத்தியாவசிய தேவை உயிர் தேவை, உணவு தேவை தானே. அதுக்கு என்ன திட்டம் இருக்கு இந்த நாட்டில் சொல்லுங்க. அப்புறம் விலைவாசி ஏறிச்சுன்னா ஏறும், திடீர்னு ஒண்ணு ஏறல. நீங்க எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கு, ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கு. எரிபொருள் விலை ஏற்றம், சுங்கச்சாவடி கட்டணம், இதெல்லாம் சேர்ந்து லாரி இந்த பாறை உந்துகள் இருக்குல்ல, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு இடப்பெயர் இந்த அத்தியாவசிய பொருளை எடுத்துக்கிட்டு போற பாறை உந்துகளுக்கான கட்டணம், அதெல்லாம் அந்த அத்தியாவசிய பொருள்ல ஏறுது. இந்த வெங்காயத்தை ஏற்றிட்டு வருது ஒரு ஒரு லாரின்னு வச்சுக்கோங்க, அது எத்தனை இடத்துல சுங்கச்சாவடி கட்டும், அது எவ்வளவுக்கு எரிபொருள் ஊற்றும், அப்ப அந்த லாரி வாடகை எல்லாம் கட்டணும்ல. அப்ப அது அந்த விலையெல்லாம் அந்த இந்த செலவு எதுல வருது? அந்த அத்தியாவசிய பொருள் வெங்காயத்திலே ஏறி. ஒன்றை ஒன்று சார்ந்து விளைவு அத்தியாவசிய பொருள்கள், உணவுப் பொருள்கள் மக்களுக்கு எளிதாக கிடைக்கிற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வரணும். எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு இந்த நாட்டை விடுதலை. என்ன திட்டம்? வேளாண்மை விட்டு விளை வேளாண்மை மக்கள் வெளியேறிட்டாங்க வெளியேறிட்டாங்க. நூறு நாள் வேலை திட்டம் ஒன்று கொண்டு வந்து விவசாயத்துக்கு வேளாண்மை செய்யறதுக்கு ஆளே இல்லாமல் முடிச்சுட்டாங்க. விலைவாசி ஏறுது ஏறுதுன்னு ஏறுது. நாம் தமிழர் ஆட்சி வந்தால் குறையும். ஏன் சொல்றேன்? நானே வேளாண்மை செய்வேன், அரசே செய்யும். நிர்ணயிக்கப்பட்ட ஒரே விலையில நாடெங்கும் நாங்கள் வந்து நெய்தல் அங்காடி, குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடின்னு வச்சு நாங்களே எங்கேயும் வச்சுக்கோம் எல்லாத்தையும். அதனால மக்களுக்கு எளிதாக எல்லா பொருளும் அவங்கவுங்க வாழ்விடங்களே கிடைக்கிற மாதிரி செய்யும். இது வந்து இப்போ நமக்கு ஆந்திராவிலிருந்து தக்காளியெல்லாம் வெறும் பெங்களூர் தக்காளி பேர் மைசூர் பாக்குன்னு சொல்லுவாங்க. ஏ பாக்கு மைசூர் இருக்கிறாங்க. ஏதோ ஒன்று நடந்து சிரிச்சுட்டு போறது, இதெல்லாம் தெரிஞ்சு போகிறது.
ஆனால் அந்த மணிப்பூர் பிரச்சனையை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. வானதி ஸ்ரீனிவாசன் சிஐடிக்கு மாற்றணும்.
சிபி
அது மட்டும் இல்லாமல்
சிபிசிஐடி யாருக்கு அண்ணன் கேட்கறது பதில் சொல்லுவோம்.
இல்லை
காவல்துறை யார்கிட்ட இருக்கு? பைனான்ஸ் கிட்ட இருக்கு. சிபிசிஐடி யார்கிட்ட இருக்கு?
மத்திய அரசு மத்திய அரசு கேளு.
ஒரே மாவு, ஒரே மாவு. இட்லியா சுட்டாங்க, தோசையா சுட்டாங்க, மாவு ஒன்று தானே ராஜா. உனக்கு தானே அதிகாரம் இருக்கு, உனக்கு கீழே தானே சிபிசிஐடி இருக்கு. இந்த காவல்துறை நம்மளால அதுதான் பண்ணுவாங்க. நம்மளுங்க அந்த விசாரணை வந்து தங்கச்சி ஸ்ரீமதி இருக்கு, நாங்கள் சிபிசிஐடி மாறு.
வச்சுட்டு உடனே ஜாலியாக.
ஏன் போலீஸ் சரியில்லையே? அப்போ போலீஸ் சரியில்லைன்னா அந்த இலாக்காவை வச்சிருக்கு முதலமைச்சர் சரியில்லைன்னு தான் இருக்கு. அதெல்லாம் வந்து தம்பி மாத்திரம் அப்படிங்கிறது ஏன் முன்னாடி போட்டுக்கிறது தம்பி? இப்ப மாத்திரம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, நீங்க ஏன் போடுறதுக்கு முன்னாடி ஏன் மாத்திரம், அவ்வளவுதான். That's all.
என்ன
சார், அந்த ஆட்சியை கழிச்சிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி தமிழக அரசு கோரிக்கை வைக்கிறாங்க.
குடியரசுத் தலைவர் யாரு?
சொல்றாங்க.
எல்லாம் குடியரசுத் தலைவர் யாரு தம்பி? சாதாரண ஒரு ஒரு தேசத்தின் குடிகள் தன் நாட்டு மக்களுக்குள்ள ஒரு கலவரம் வருது, இவ்வளவு கொலைகள், இவ்வளவு இது சொல்றாரு பாருங்க பைரன் சிங். இது ஒரு காணொலி, ரெண்டு பெண்கள் நிர்வாணமாக பல காணொலிகள் இது மாதிரி பல இது நடந்துருச்சு சம்பவங்கள். அது வெளியில தெரியக்கூடாதுன்னு தான் நாங்கள் இணையதளத்தை மூடணும்.
திருப்பி கேட்டாங்க வந்துருச்சா?
அப்படின்னா நடக்கு, அதை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யல, அது வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நாங்க இணையதளத்தை மூடணும்னா இது எவ்வளவு பெரிய கொடுமை வருது. ஒரு மாநில அரசு வலிமை மிக்க காவல்படை உளவுப்படை வச்சிருக்கிற ஒரு அரசு, இவ்வளவு பெரிய இராணுவத்தை வச்சிருக்கிற ஒரு நாடு, படக்கு ஒரு பத்து அரை மணி நேரத்துக்குள்ள அந்த கலவரத்தை கட்டுப்படுத்தி ரெண்டு தரப்பு மக்களையும் பேசி இந்த சுமூகமான தீர்வை எட்டிக்க முடியுமா? முடியாது. அதே அரசு விரும்புது அந்த கலவரம் அங்க நடக்குது. மாநிலத்தை ஆளுற பிஜேபி, மத்தியில் இந்திய ஒன்றியத்தை ஆளுகிற பிஜேபி அந்த கலவரத்தை விரும்புது. அதை காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள் திடீர்னு புனிதராயிருக்கு. ஏன் முதல்ல ஐரவிசத்துல உங்க ஆட்சியில தாயா பதினாறு வருஷம் உண்ணாவிரதம் இருந்தா பன்னிரண்டு பெண்கள் வந்து நிர்வாணமா நின்று பதாகை ஏந்தி இந்திய ராணுவம் என்ற கற்பனைன்னு சொல்லி கதறினது அந்த கொடுமை நடந்தது இவங்க ஆட்சியில தான், மன்மோகன் சிங் ஆட்சியில தான். அன்னையிலிருந்து பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு திடீர்னு ராகுல் காந்திக்கு மணிப்பூர் மக்கள் மேல பற்று வந்துருக்கு. ஏன் வருது? தேர்தல் வருது. கீழே இருக்கிற மைத்தி நம்ம பூரா வந்து பிஜேபி ஓட்டர்ஸ், அங்க சாகிற குக்கி நம்ம பூரா காங்கிரஸ் ஓட்டர்ஸ், அவன் பூரா கிறிஸ்தவன். அந்த ஓட்டு தனக்கு வராதுன்னு பிஜேபி முடிவு பண்ணிட்டு சத்தா சாகல. இதுதானே இது அங்க மட்டும்தான் நடக்குதா? எங்களுக்கு கன்னியாகுமரியில் நடக்குதையா? ஓகி புயல போய் இரநூறு பேர் நடுக்கடலில் தத்தளிச்சு நின்றோம். இவ்வளவு பெரிய வலிமைக்கு கடற்படை வச்சிருக்கிற ராணுவம் வந்து போய் டக்குன்னு காப்பாற்ற முடியாதா? போய் காப்பாற்ற முடியாதா? சரி, செத்து போயிட்டா இரநூறு பேர். பணத்தை கொடுங்க, மரியாதையை அடக்கம் பண்ணிட்டு மக்கள் போராடினதுக்கு என்ன மதிப்பளிச்சிச்சு இந்த நாடு? ஏன்னா அவன் மீனவன், கிறிஸ்தவ மீனவன், அவன் ஓட்டு பிஜேபிக்கு இல்லை, அதனால அதை பத்தி கவலை இல்லை, அவன் உயிர் அது அதுக்கு ஒரு பொருட்டு இல்லை. கடைசியா தேர்தல் வந்துருச்சு. ஒரே நாள்ல உங்களால் நம்ப முடியுதா பாருங்க, நாற்பதாயிரம் பேருக்கு வாக்குரிமை தூக்கி விட்டுருச்சு. ஏன்னா அந்த வாக்கு தனக்கு விழ போறது இல்லை, அவனுக்கு ஓட்டு உரிமை இருந்தாங்கன்னா இல்லைன்னா என்ன? இதெல்லாம் இது வந்து சர்வாதிகாரம்னா இந்த ஆட்சி முறையை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரு நேர்மையான சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும். கொடுங்கோன்மை இது, இது கொடுங்கோன்மை. இது இது மாதிரிலாம் உலகத்துல எங்கேயுமே ஆட்சி நடந்திருக்காது, அந்த நிர்வாகமும் இருக்காது. பத்து நொடி வேலை அது. அந்த ஒரு கலவரத்தை சொந்த நாட்டு மக்கள் சாவரத்தை பார்த்துக்கிட்டு இந்த நாட்டில் நம்ம குடிமக்களாக இருக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் தலைவலி வெக்கப்படணும். கொண்டு போய் கூட்டு வன்முறை செய்து கொளுத்தி எரிச்சு சாம்பலாக்கி இதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? அது ஆசிபாவுக்கு மட்டும் என்ன பண்ணிச்சு நாடு? எட்டு வயது பிள்ளைய கொண்டு போய் இருபத்தி ரெண்டு நாள் வச்சு கையை உடைச்சு காலை உடைச்சு கூட்டு வன்முறை எல்லா பையனும் மண் கொலை பண்ணி போட்டதுக்கு என்ன பண்ணிச்சு? எதுக்கு வெக்கம் இல்லாம பாரத மாதாக்கு செய்யப்படுது? பாரத மாதா தான் அம்மனமா போறா. நல்ல வேளை பாரத மாதாவுக்கு உருவமும் உயிரும் இல்லை, இல்லைன்னா அதையும் வன்முறை செஞ்சுருவாங்க.
இவங்க இந்தியா கூட்டணி போய் பார்வையிட போறாங்க. இது இந்தியா கூட்டணி போய் பார்வையிட போறான்னு சொன்னாங்க தலைவர்.
எதுப்பா? ஆ, தேர்தல் வருது இல்ல, கலவரம் எவ்வளவு நேரம் நடக்குது?
ஆமா,
கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள், மூணு மாசம் ஆகும். எப்ப போய் பார்வையிடுவீங்க? என்ன சொல்றது கேட்கறது? இவ்வளவு காலம் என்ன பண்ணீங்க? பார்வை மங்கி இருந்துச்சா? சொல்லு, பார்வையில இருந்து பிரச்சனை இருந்துச்சா? தேர்தல் வருதா அப்படின்னு நீங்க இன்னைக்கு திடீர்னு திமுகவும் காங்கிரஸும் ஆ விடக்கூடாது படக்கூடாது அப்படின்னு. நாங்க லட்சக்கணக்கா செத்தோம், ஆயிரக்கணக்கான எங்க அம்மனங்கள், ஆயிரக்கணக்கான கூட்டு வன்புணர்வு மரணங்கள் எங்க அக்கா தங்கச்சி ஈழத்துல நடத்துனது காங்கிரஸ். கூட நின்று வேடிக்கை பார்த்து துரோகத்தை செஞ்சது திமுக. இன்னைக்கு நீங்க புனிதராயிருக்கீங்களா? மணிப்பூரை பத்தி பேசிட்டா எத்தனை எவ்வளவு கதறினா ரெண்டு ஆண்டுகள், ரெண்டு ஆண்டுகள், இது தொண்ணூறு நாள் தான், ரெண்டு ஆண்டுகள் எங்களுக்கு கதற கதற வன்புணர்வு எவ்வளவு நிர்வாணம், அவ்வளவு ஒன்றும் பேசல. திடீர்னு மணிப்பூர் மக்கள் மேல உங்களுக்கு வந்துடும் அக்கறை வந்துடும். தேர்தல் இன்னும் ஒரு இப்ப வரல, தேர்தல் வரல, இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தை. அது அன்னைக்கு குக்கி மக்களுக்கும் மைத்தி மக்களுக்கும் சண்டை இல்லை. அன்னைக்கு ராணுவம் அந்த மக்களை மொத்தமா கற்பழிச்சு வன்புணர்வு செஞ்சு கொலை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ராணுவம் யாரோட? திடீர் திடீர்னு இவங்க தீ குளிச்சு அப்படி செய்த அந்த மாதிரி வந்துருவாங்க இவங்க. திடீர்னு புனிதராயிடுவாங்க. ஏ இங்க வாப்பா, எந்த பிரச்சனை பேச உனக்கு நேர்மையும் தகுதியும் வச்சிருக்க. எங்களை கொன்னவனுக்கு இந்த நாட்டில் பேசுறதுக்கு என்ன அருகதை? திரும்ப திரும்ப சுட்டு செய்தி போடுறாரு ஐயா ப. சிதம்பரம். உங்க ஆட்சி காலங்களில் நடக்கலையாங்க? கண்ணு முன்னாடி என் இனத்தை மொத்தத்தையும் கொன்று சுடுகாடா இல்லையா? இவங்க எப்பவுமே இந்த மாதிரி கலவரம் நடக்கும்போது ஊடகத்தை மூடிடுவாங்க, இருட்டில் ஓட்டை கொலை பண்ணி கொடுப்பாங்க. எத்தனை பேர் செத்தாங்க என்னன்னு தெரியாது. ரொம்ப தப்பி தவறி ஒரு ரெண்டு ஊடகம் போய் எடுத்துட்டு வரும்போது அங்கே செத்து கிடக்கிறது மக்களை நம்ம பார்க்கணும்.
புலர் சிறையில் செந்தில் பாலாஜி வந்து சட்ட ரோகத்தில் சந்திக்கிறதா வந்து குற்றச்சாட்டு இருக்காரு.
சட்டம் அவங்க கையில் இருக்கு, அதிகாரம் அவங்க கையில் இருக்கு, சந்திக்க வேண்டியதானே. ஆட்சி அவங்க ஆட்சி, அவங்க அது அனுசரணை தான். அவருக்கு சிறை மாதிரியே இருக்காது, சிறை மாதிரியே இருக்காது. அப்படி பார்த்துப்பாங்க. அவங்க தானே அடைக்கிறாங்க. அப்போ அவங்க ஆளை கொண்டு அடைக்கும் போது எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்து அடைக்க மாட்டாங்களா? சொல்லுங்க.
வேற ஏதாவது கேள்வி இருக்கா?